Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம முடிந்த அளவு பரிசுத்தமாய் வாழ தான் பிரயாசப்படுறோம். அது மட்டுமல்ல, நமக்கு எது பாவம் எது பரிசுத்தமற்றது என்பது நல்லாவே தெரியும். ஆனாலும் சில சூழ்நிலைகளில் ஆவிக்குரியதா மாம்சீகமான்னு பார்க்கும்போது நம்மை மாம்சீகம் மேற்கொள்ளுகிறது. அதாவது வேதமும் அதன் கட்டளைகளும் ஆவிக்குரியது. நாம பாவத்திற்குள்ளாடி வாழ்கிற வாழ்க்கை தான் மாம்சீகம். இந்த பாவத்தை நின்று விலக தான் ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ நாம விரும்புகிறோம். ஆனால் நம்மால் அது முடிய மாட்டேங்குது. ரோமர் 7:19 பார்க்கும்போது, ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கிறேன். நீங்க பாவத்தை விரும்பல, ஆனால் உங்களை அந்த பாவமானது மேற்கொள்ளுகிறது. அப்படின்னா பாவத்தை நம்மால் மேற்கொள்ள முடியாதா? அது எப்படின்னா, ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், அந்த இடத்துல எவ்வளவோ கட்டுப்பாடுகள் இருக்கு, அதுக்கு கீழ்ப்படுகிறோம், கட்டுப்படுறோம். ஆனால் நமது ஆத்தும ரட்சிப்புக்கான ஆவிக்குரிய காரியத்துல முன்னுரிமை கொடுக்கல. நீங்க எந்த இடத்துல போனாலும் அங்க பாவம், இச்சை, விக்கிரகாராதனை இன்னும் நிறைய சொல்லலாம், இவை இருக்கும். ஏன்னா இது உலகம். இங்க முற்றிலும் பரிசுத்தத்தை நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. உங்க பரிசுத்தம், பாதுகாப்பு, உங்களை நீங்க கரைபடாம பார்த்து கொள்வது உங்க கரத்துல தான் இருக்குது. எல்லாவற்றையும் தாண்டி பாவம் நம்மை ஜெயிக்கிறதுனா எங்கோ ஒரு இடத்துல நம்ம கொஞ்சம் இடம் கொடுக்கிறோம். உங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு, வைராக்கியம் இருந்தால் அதுக்கு மேல தேவ அன்பு, தேவ பயம் உங்களுக்குள்ள காணப்பட்டால் எந்த பாவத்தையும் நீங்க ஜெயிக்கலாம். கடைசியா நீங்க இப்படி எந்த மட்டும் பிரயாசப்படுறீங்களோ அவ்வளோ தூரம் ஆண்டவர் உங்களை பாதுகாப்பாங்க. ஏசப்பா உங்களுக்கு பாவத்திலிருந்து விலக உதவியும் செய்வாங்க. சரியா? இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா உள்ளதா இருக்கும்னு நம்புறேன். தேவ ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக.